குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் காதிம் தொழிலாளர்களுக்கு ஒரு நல்ல செய்தி, இந்த செய்தி பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத்தில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் பறிமுதல். அடுத்து குவைத்தில் அதிகரிக்கும் வெப்பம். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் காதிம் விசா டு சூன் விசா மாறுவதற்கான நாள் நாளை முதல் தொடங்குகிறது. அதாவது ஜூலை பதினாலு ஞாயிற்றுக்கிழமை நாளை முதல் தொடங்கி செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வரையும் இருக்கும். இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள யாரெல்லாம் வீட்டு வேலை பிடிக்கலையோ தனது முதலாளியின் அனுமதியுடன் சூனுக்கு மாறிக்கொள்ளலாம். அடுத்த செய்தி, குவைத்தில் வெப்பம் அதிகரிக்கும் காரணத்தினால் நாடு முழுவதும் வெப்பசலனம் அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக மக்கள் அதிக அளவில் ஏசி, ஃப்ரிட்ஜ் போன்ற குளிர்சாதன பொருட்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தும் காரணத்தினால் குவைத் நாட்டின் மின் சுமை குறியீடு வரலாறு காணாத அளவிற்கு பதிவாகியுள்ளதாக மின்சாரம் மற்றும் நீர் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குவைத்தின் மின்சாரம் மற்றும் நீர் அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி இதுவரை குவைத்தில் பதிவாகாத அதிகப்படியான மெகாவாட் பதினேழாயிரத்தி நூத்தி இருபது வரை எட்டியுள்ளதாக தெரிவித்துள்ளது. அதிகமான மெகாவாட் தற்பொழுது குவைத்தில் தேவைப்படுவதால் சில ஏரியாவில் உள்ள டிரான்ஸ்பார்மர்கள் பழுதடைந்து வருகிறது. குறிப்பாக சல்வா மற்றும் ருமேதா ஆகிய ஏரியாவில் உள்ள டிரான்ஸ்பார்மர்கள் பழுதடைந்து விட்டதால் மாற்று டிரான்ஸ்பார்மர்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக மின்சாரம் மற்றும் நீர் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் துறைமுகம் வழியாக கடத்த முயன்ற தடை செய்யப்பட்ட பொருளை கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் பறிமுதல் செய்துள்ளது. மேலும் கடத்தியவரை கைது செய்து விசாரித்து வருகிறது. இன்னும் இந்த கடத்தலில் யாரெல்லாம் தொடர்புள்ளதோ அவர்களை பிடிக்க குவைத்தின் டெப்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் ministry of interior Sheikh Fahad Al Yusuf Sabah அவர்கள் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.